அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ஒருத்தங்க கிட்ட பேசும்போது அந்த நபர் படிச்சவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. அதனால இவங்களுடைய நட்பு வட்டம் பெரிய லெவல்ல இருக்குதுங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகள் கூட இவங்களுக்கு நண்பனா மாறிடுவாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட நம்முடைய மகரம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. ஆனா இனி வரக்கூடிய சனி பகவான் மற்றும் சூரிய பகவானின் சேர்க்கையின் மூலமாக இவங்களுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் துன்பத்தை மட்டும் அனுபவித்து வாழ்ந்துகிட்டு இருந்த நம்மளுடைய மகரம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில சூரியன் சனி சேர்க்கையின் மூலமாக சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. இவங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. இவங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. திருமண தடை இருந்தவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் உங்க கையில வந்து சேர போகுதுங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக மகரம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகரம் ராசிக்காரங்க மார்கழி மாதத்தில் காணவிருக்கும் மாற்றங்கள், கிரக நிலைகள் கொடுக்கக்கூடிய பலன்களை பத்தி விரிவா நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. நடைமுறையில எது உண்மையோ அதை நம்புங்க. நல்லதை தேடுறவங்களுக்கு நல்லது நிச்சயமா வந்து சேரும் அப்படிங்கிறது பிரபஞ்சத்தின் நீதிங்க. நாம் எதை ஈர்க்கிறோமோ அதுவே நம் வாழ்வில் வந்து சேரும். கடந்த காலத்துல ஈர்த்த நல்லதும் கெட்டதுமே நிகழ்காலத்தில் நடக்குது. தவறுகளை உணர்ந்து சரி செய்து கொள்ளும் நபர்கள் வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்துக் கொள்வார்கள்.
உங்களுக்கான முன்னேற்றத்திற்கான காரணம் நீங்களாதாங்க இருக்க வேண்டும். மற்றவர்களை நம்பியிருந்தால் நேரமும் காலமும் வீணாகுங்க. மகரம் ராசிக்காரங்க கஷ்டங்களையும் துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் பார்த்து மனதளவில் நம்பிக்கை இழந்து காணப்படுறாங்க. அவர்கள் குழந்தைத்தனமாக நல்லவர்களாக இருந்தாலும் வாழ்க்கையில பல அடிகள் பட்டாதான் பயம், வெறுப்பு, சந்தேகம் போன்றவை ஏற்படும். யாரையும் கெட்டவர்களாக மாற வேண்டாம் என்றும் நல்லவர்களாகவே இருக்க வேண்டும் என்றும் அதே நேரத்துல கள்ள உலகத்தில எப்படி வாழ வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டுங்க. நல்லவர்களுக்காகத்தான் சோதனைகள் வரும். ஏன்னா அந்த சோதனையில பல உண்மைகளை கடவுள் காட்டுவாரு. கெட்டவர்களுக்கு கஷ்டம் வராத மாதிரி தெரியும். ஆனா அவர்களுக்கு பல உண்மைகள் தெரியாது. நல்லவர்கள் தடுமாறினாலும் சோதனைகளை பார்த்தாலும் எதிர்காலத்துல உறுதியாக நிப்பாங்க. ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் நியாயமான கோரிக்கைகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முடிவில் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆரம்பத்தில் நிறைவேறும். சனி பகவானுடைய தாக்கத்தினால் கஷ்டப்பட்ட மகரம் ராசிக்காரர்கள் திரும்ப வந்துவிட்டேன் என்று சொல்லும் நேரம் இது. கிரகங்கள் மாறி மாறி பலன்களை கொடுத்து கொண்டே இருக்கும். அவை யாராலும் தடுக்க முடியாது. கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்களை அறியாதவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். கிரக நிலைகள் வேலைக்கான வாய்ப்பை கொடுத்தாலும் அதை அறியக்கூடிய தெளிவான மனநிலையில் இருக்க வேண்டும். ஆழமான நம்பிக்கை உங்கள் மனதில் இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையை உங்கள் மேல் மட்டுமே வைக்க வேண்டும். மற்றவர்களை நம்பினால் ஏமாற்றத்தை பார்க்க நேரிடும். மாதத்தின் ஆரம்பத்தில் ஜென்ம ராசிக்கு தொழில் ஸ்தானத்துக்கு சந்திரன் இருப்பதால் வேலை மற்றும் ஆடை ஆபரணங்கள், வியாபாரம் போன்ற தொழில் சார்ந்த எண்ணங்கள் தோன்றும். அந்த எண்ணங்களை எப்படி வாழ்க்கையில செயல்படுத்தப் போகிறீர்கள் என்பதை பொறுத்து மாற்றத்திற்கான பலன் கிடைக்கும். சனி பகவான் சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரமாக இது இருக்கு. மார்கழி மாதம் விசேஷமான மாதம். அடுத்தடுத்து பண்டிகைகள் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதத்துல எதிர்மறையான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்தக்கூடாதுங்க. சில பழக்க வழக்கங்களை மாத்தி புதிய வாழ்க்கை முறையை நீங்க பின்பற்றணும். சகோதர சகோதரிகளிடையே இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்குவதற்கான நேரமாக இந்த நேரம் அமைஞ்சிருக்கு.
மகரம் ராசிக்காரங்க யாரிடமும் சண்டை போட வேண்டாம். ஏன்னா யாரும் புரிந்து கொள்ளும் மனநிலையில இல்ல. மகரம் ராசியில் பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் உங்களுக்கு துணை நீங்களதான் என்று நினைத்து கொள்ளுங்க. தெளிவான மனநிலையில் சுய முடிவுகளை எடுங்க. தேவையில்லாத உறவு நட்பு நபர்களிடமிருந்து ஒதுங்கி நில்லுங்க. குலதெய்வ வழிபாடு உங்களை பாதுகாக்கும். மகரம் ராசிக்காரர்கள் நல்லவர்களாக இருப்பதால் கஷ்டப்படுகிறார்கள். பணம் சேர்வதை விட நிறைய நபர்கள் நான் எவ்வளவு நல்லவனாக இருக்கிறேன், ஆனால் என் கையில பணம் இருக்க மாட்டேங்குது என்று சொல்கிறார்கள். பணத்துக்கு நல்லவனா கெட்டவனா என்பதெல்லாம் தேவையில்லை. அதை எவன் இருக்கிறானோ அதுவே தேவை. ஜாதகத்தில் அதிர்ஷ்டம் யோகம் இருக்கா? எப்போது பணக்காரன் ஆவோம், வீடு கட்டுவோம், கார் வாங்குவோம் என்று ஒவ்வொருத்தருடைய மனதிலும் எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஜாதகப்படி நல்ல நேரம் எப்போது வரும் என்று பார்ப்பதற்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே போல கிரக நிலைகள் ரீதியாக பலன்கள் காதுக்கு வந்தவுடன் எடுக்க வேண்டிய முடிவுகள் என்ன என்பதை பற்றி நம்ம யோசிக்கணுங்க. அப்பத்தாங்க நம்மளுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். கிரகங்களுடைய பலன்கள் காதுக்கு வந்துட்டா இரண்டு வருஷம் கழிச்சு தான் நல்ல நேரம் என்றால் அந்த இரண்டு வருஷத்துக்குள்ளேயே நல்லதை வாழ்க்கைக்குள் கொண்டு வர முயற்சிக்க வேண்டும். ஜாதகத்தை வருஷத்துக்கு ஒரு வாட்டி பார்த்தா போதும். வழிபாடுகள், பரிகாரங்கள் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை செய்யுங்க. எந்த விஷயத்தையும் அளவுக்கு மீறி வாழ்க்கைக்குள்ள கொண்டு வராதீங்க. அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு. நல்லதை இருக்கக்கூடிய வட்டத்துக்குள்ள வாழுங்க. இன்று நல்லது நினைக்கிறோம் என்று நினைத்துவிட்டு நாளைக்கு மாற்றமே வரவில்லை என்று கேட்கக்கூடாது. எந்த ஒரு பவர்புல்லான விஷயத்துக்கும் நேரம் காலம் எடுக்கும். ஒவ்வொரு நல்லதை அடைவதற்கும் நேரம் காலம் எடுக்கும். சனிக்கிழமைகள்ல குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. மார்கழி மாதத்தை ஒரு நல்ல தொடக்கமாக பாருங்க. எதிர்மறையான வார்த்தைகளை பேசாதீங்க. கிரக நிலைகள் உங்களுக்கு மாற்றத்தையும் நல்லதையும் கொடுக்கக்கூடியதா இருக்கு. நம்பிக்கையோடு வாழ கத்துக்கோங்க. நல்ல குடும்பம், நல்ல வாழ்க்கை, நல்ல சம்பாத்தியம், குழந்தைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்கிறது, கார் வாங்குறது, வீடு வாங்குறது, இதெல்லாம் ஒரு சாதாரண மனிதனுக்கு இருக்கிற ஆசைதான். நீங்க நினைக்கிற கோரிக்கைகள் அடைந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு கடவுள் நிறைய கொடுப்பாரு.
தேவையானது அடைந்துவிட்டால் அதன் பிறகு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்தும் மற்றவர்களை போய் சேர வேண்டியதுங்க. இல்லாதவர்களுக்கு பகிர்ந்து கொடுங்க. நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க என்று கூறி இந்த வீடியோ பதிவை இன்னைக்கு உங்கள் கண்ணில் பட்டதுக்கு பல காரணங்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டாவே போதும். உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் நிச்சயமா வருங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள் வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நிதானத்தோடு செயல்பட்டா நினைத்ததையெல்லாம் அடைய முடியும் அப்படின்னு இருப்பதை கொண்டு சிறப்புடன் எளிமையான வாழ்க்கையை வாழக்கூடிய மகரம் ராசிக்கார அன்பர்களே, இந்த மாதம் நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாயிருக்கு. எடுத்த காரியம் கைகூடும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், மதிப்பும் மரியாதையும் சிறப்பாக இருக்கும். தாயின் உடல் நலத்தில் தகுந்த அக்கறை காட்ட வேண்டும். வழக்கு தொடர்பான விவகாரங்களில் உங்கள் மனம் விரும்பும்படியான வெற்றிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். பிற இடங்களுக்கு மாற்றாலும் கிடைக்கும். உங்கள் மேலிருக்கும் நம்பிக்கையும் உயரும். உங்களது கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு முயற்சிகள் எடுத்த பின் நல்ல வேலை கிடைக்கும். தொழில்திபர்கள் கடந்த காலங்களில் மனதில் இருந்த சஞ்சலங்கள் மாறி நம்பிக்கை ஒளி பிறக்கும். புதிய சந்தை வாய்ப்புகளை பெற்று சிறந்த முன்னேற்றம் காண்பார்கள். பால் பண்ணை அதிபர்கள் தகுந்த முன்னேற்றம் பெறுவார்கள். பெண்கள் நீண்ட நாட்களாக பிரிந்த பிரச்சனை காணாமல் போகப் போகுது. பிறமொழி பேசுபவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். கலைத்துறையினருக்கு ஒப்பனையானவர்கள், ஆடை வடிவமைப்பாளர்கள், பாடல் சம்பந்தப்பட்டவர்கள், நடன கலைஞர்கள் போன்ற துறைகளில் உள்ளவர்கள் நல்ல முன்னேற்றம் காணலாம். நீங்கள் இதுவரைப்பட்ட கஷ்டங்கள் விலகி நன்மையே நடக்கும். அரசியல் மற்றும் பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு தாங்கள் நினைத்ததை சாதித்து கொள்ள தகுந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க. நீங்கள் இழந்த பதவி, நற்பெயர் மீண்டும் கிடைக்கும். எந்த முடிவையும் அவசரப்படாமல் நிதானமாக எடுக்க வேண்டும்.
மாணவர்கள், தொழில்நுட்ப பயிற்சி மாணவர்கள் தங்கள் படிப்பில் தகுந்த அக்கறை செலுத்தி தேர்ச்சி பெறுவார்கள். நண்பர்கள் படிப்பு ரீதியிலும் குடும்ப ரீதியிலும் தகுந்த ஒத்துழைப்பு தருவார்கள். சமூக சேவைகளில் அதிக ஆர்வம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னெல்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல. அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்துருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. நம்ம ராசி மண்டலத்துல பத்தாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க மகரம் ராசி. மகரம் ராசியின் அதிபதி சனி பகவானுங்க. உத்ராடம் ரெண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதங்கள்ல பிறந்தவங்க மகரம் ராசியில் பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம், மீனம், விருச்சிகம். இவங்க எல்லாரும் மகரம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மகரம் ராசியில பிறந்தவங்க மிகவும் இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகள் எல்லாத்தையும் நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு திறமை இருக்குதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. மகரம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் என்னென்ன வேணும் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாத்தையும் தெய்வம் கொடுக்க போகுது. திருமண யோகம் கை கொடுக்க போகுது. வியாபாரம் சிறப்பா நடக்க போகுது. கொடுத்த பணம் எல்லாம் உங்களுக்கு திருப்பி வரப்போகுது. வண்டி வாகனம் வாங்க போறீங்க. குடும்பத்துல சுப காரியங்கள் நடக்க போகுது. எல்லாமே நன்மையா மாறுது. ஆனா கோபம் பேசும்போது கொஞ்சம் கவனமா நீங்க இருந்துக்கணுங்க.
அதுதான் உங்க வாழ்க்கைக்கு நல்லது. நிதானமா பேசி பழகுங்க. அது உங்களுக்கு பல விதங்கள்ல வெற்றிக்கு வழிவகுக்கும். யார் மீதும் குற்றம் சொல்லாதீங்க. அவன் தப்பு பண்றான்னு தெரிஞ்சாலும் சரி, கவனமா இருந்துட்டு ஒதுங்கி நில்லுங்க. கலைத்துறையில உங்களுக்கு பாராட்டுகள் வரும். வெளிநாடு பயணங்கள் ஈஸியா அமையும். இனிதா அமையும். எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். உறவு நிலை சிறப்பா இருக்கும். குடும்பத்துல அதிக அக்கறை காட்டுவீங்க. அரசுக்கு நீண்ட நாட்களா இருந்த பிரச்சனை விலகும். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வீண் மன குழப்பங்கள் எல்லாம் இப்ப மறையும். தெளிவா இருப்பீங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் மட்டும் தலையிடாதீங்க. மத்தவங்க கிட்ட பேசும்போது கவனமா பேசுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. மகரம் ராசிக்கு பொறாமை கொஞ்சம் கம்மியாதாங்க இருக்கு. உங்களை சுத்தி வந்து சூழ்ச்சி நிறைய பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீ நல்லா இருக்கக்கூடாது, ஒரு நாளும் நீ சிரிக்கக்கூடாது, நீ அழுதுட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களை சுத்தி நிறைய சதி வேலை நடந்துட்டு இருக்கு. அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. சொன்ன சொல்லை காப்பாத்த பாடுபடுவீங்க. அந்த பாடுபடுற பேர்ல யாருக்கும் வாக்குறுதி கொடுத்துறாதீங்க. கொடுத்துட்டீங்கன்னா நீங்க தாங்க கடைசியில கஷ்டப்படணும். குடும்ப விவகாரங்களை வெளியில தெரியாம பாத்துக்கணுங்க. குடும்பத்துல கவனமா நடந்துக்கோங்க. ஆரோக்கியத்துல கவனம் காட்டுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கத்தாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிருங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்றதான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
நம்மளுடைய மகரம் ராசிக்காரர்கள் மன்னிக்கும் குணம் பெற்றவர்கள். யார் எவ்வளவு தவறு செய்தாலும் அதை மறுத்துவிட்டு உதவி செய்யக்கூடியவர்கள். அவர்கள் மற்றவர்களுக்காக உதவி செய்ய எப்போதும் தயாராக இருப்பார்கள். தனக்கென எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எதையும் எதிர்பார்க்காமல் உதவி செய்பவர்கள். கார்த்திகை மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களுக்கு கதவை தட்டும் வெற்றி யோகம் உள்ளது. இது அவர்கள் திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி அடைய உதவும். கார்த்திகை மாதத்தில் கார்த்திகேயனை ஒவ்வொரு நாளும் வழிபட வேண்டும். முடியாதவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் வீட்டிலிருக்கும் தெய்வங்களுக்கு பூஜை செய்து தீபம் ஏற்றி தீபதூப ஆராதனை காட்டி மணி ஒலிக்க வேண்டும். ஒரு தட்டில் திருநீரை கரைத்து ஓம் நமோ குமாராய நமஹ என்று எழுதி நூற்றி எட்டு முறை அந்த மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். இப்படி செய்தால் வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் விலகி தலைவிதி மாறும். மகரம் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் ஆச்சரியப்படும் அளவுக்கு நல்ல பலன்களை பெறுவார்கள். நிதி நிலைமை மேம்படும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நன்மைகள் உண்டாகும். காப்பீட்டு பணம் கைக்கு வரும். முதலீடுகளில் லாபம் கிடைக்கும். புதிய தொழில் முயற்சிகள் முன்னேற்றமடையும். சொந்த தொழிலில் கடின உழைப்புக்கு ஏற்ற வெற்றி கிடைக்கும். தனிமட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆரோக்கியம் மேம்படும். மதிப்பு மரியாதை கூடும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறும். பெண்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆசிரியர்களின் பாராட்டு கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு கால வேளையில் காலபைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாடு செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி ஏற்பட போகிறது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கப் போகிறது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் படிப்படியாக நிறைவேறப் போகிறது. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம். மகரம் ராசிக்காரர்களே, உங்களால எழுந்து நிக்க முடியல அப்படின்னா யாராவது கை கொடுப்பாங்களா அப்படிங்கிறத யோசிக்கிறதுக்கு பதிலா தட்டு தடுமாறியாவது எந்திரிச்சு நிக்கிறது நல்லதுங்க. மகரம் ராசிக்காரங்க அடுத்த கட்ட முன்னேற்றத்தை அடைந்தே தீர வேண்டும் என்ற சூழ்நிலையில் இருக்கிறாங்க. பதட்டமும் குழப்பமும் தான் உங்களுடைய முழு எதிரியா இருக்குதுங்க.
அதை உங்களிடமிருந்து அடித்து விரட்டினா மட்டும்தான் நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். நீங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி செய்யக்கூடிய அந்த நேரத்துல தான் நீங்க வாழ்க்கையில முன்னேற போறீங்க. தாய் தந்தைய வழி உறவுகளிடம் கவனமாக வார்த்தைகளை பேசுவது நல்லதுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு செயலை செஞ்சாலும் சரி, ஒரு சொல்லை ஒருத்தங்க கிட்ட போய் சொன்னாலும் சரி, இந்த சொல்லை சொல்லலாமா, இந்த செயலை செய்யலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமான்னு ஒண்ணுக்கு ரெண்டு ரெண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. காலையில எந்திரிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த நேரத்துல ஆட்டோமேட்டிக்கா நீங்க எந்திரிப்பீங்க. உங்க மனசு தாங்க அலாரம். காலையில கோயிலுக்கு போறீங்கன்னா அதையே நினைச்சுக்கிட்டே தூங்குங்க. கரெக்டா எந்திரிச்சிடலாம். உங்க எண்ணங்கள் தான் சக்தி வாய்ந்தவையாக இருக்குதுங்க.